வணக்கம், நான் உங்கள் மோகனா. 3/8/2025 மாலை மலர். வாங்க செய்திக்குள்ள போகலாம். இன்று சகோதரிகள் தினம். சிகரங்களை நோக்கி பயணிக்கும் சாதனை சகோதரிகள். அவளில்லாமல் நானில்லை, நாளில்லாமல் அவளில்லை என்று பெருமிதம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் தட்டி கொடுத்தும் சிகரங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் அகிலா, அருணா சகோதரிகள். அவர்கள் இருவரும் இன்றைய சகோதரிகள் தினத்துக்கு பெருமை சேர்க்கும் மங்கையர்கள். தங்கள் இசையால் தமிழர்கள் இதயங்களை வசப்படுத்தி வைத்திருப்பவர்கள் அருணாவும் அகிலாவும். இவர்கள் இருவரும் சபையேறி பாடினால் மாபெரும் சபையும் உற்சாகத்தால் அதிரும். இருவரது பேச்சும் அரங்கத்தை சும்மா தெறிக்க விடும். அந்த அளவுக்கு இந்த இரட்டையர்களின் குரலும் இசையால் இணைந்து எதிரொலிக்கிறது. வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பிறந்த அதே சீர்காழியில் பிறந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார்கள் இந்த சீர்காழி சகோதரிகள். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸ் கலக்கிய அருணா என் இசைக்கு இணை ஏது என கேட்கும் வகையில் தன் மிரட்டல் குரலால் சக போட்டியாளர்களை தெறிக்கவிட்டு வெற்றி கனியை தட்டி பறித்தார். ஆனால் அந்த வெற்றி களிப்பை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு தங்கை அகிலாவின் மனவேதனை அருணாவின் மனதையும் வாட்டி வதைத்தது. குழந்தை பருவத்திலிருந்து இருவரும் ஒன்றாகத்தான் மேடைகளில் பாடி வருகிறார்கள். ஆனால் அருணா மட்டும் சூப்பர் சிங்கர் என்ற அந்தஸ்தை பெற்றுவிட்டதால் அகிலாவுக்கு வருத்தம். ஆனால் அவருக்கோ அந்த அளவுக்கு இசை ஞானம் கிடையாது. அருணாவுடன் ஒத்து பாடுகிறார் அவ்வளவுதான் என்று அவர் காதுபடவே பலரும் எள்ளி நகையாடியதை பார்த்து கூனி குறுகி போய் நிற்கிறார். அகிலாவும் நல்லா பாடுவார் என்று என்னால் எத்தனை பேருக்கு புரிய வைக்க முடியும்? அந்த வேதனையில் எத்தனையோ நாட்கள் கண்ணீர் வடித்ததாக அருணா கூறினார். நானும் பாடகிதான், நானும் பாடகிதான் என்று எத்தனை நாள் எத்தனை பேரிடம் சொல்லி புரிய வைக்க முடியும்? கடந்த 2 வருடமாக அந்த வேதனையில் தவித்து போனேன் என்கிறார் அகிலா. இந்த நிலையில் தான் விஜய் டிவியில் சமீபத்தில் பக்தி சூப்பர் சிங்கர் போட்டியில் கலந்து கொண்ட அகிலா தனது கண்ணீர் குரலால் அதாவது கலந்து கொண்ட அகிலா தனது கணீர் குரலால் மிக சிறந்த பாடகி என்னும் முத்திரை குத்தப்பட்டார். அகிலாவும் அதன் பிறகு தான் கம்பீரமாக தலைநிமிர்ந்து வலம் வருகிறார். இந்த இரட்டை சகோதரிகள் தங்கள் வாழ்க்கை பயண அனுபவங்களை மாலை மலர் வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் கூறியதாவது: நாங்கள் பிறந்து வளர்ந்தது கோவில் நகரமான சீர்காழியில். நாங்கள் இருவரும் சிறுவயதிலேயே பக்தி பாடல்கள் பாடுவோம். 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது நாராயணசாமி என்ற குருசாமி ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்த பக்தர்கள் நடத்திய கன்னி பூஜையில் எங்களை பாட வைத்தார். அன்றுதான் எங்கள் முதல் பாடலை பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்ற பாடலை பாடினோம். அதன் பிறகு கோவில் கும்பாபிஷேகம் ஒன்றிலும் பாட வைத்தார்கள். அப்போது தேவாரம் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. 6ஆம் வகுப்பு படிக்கும்போது சேகர் ஓதுவாரிடம் தேவார பாடல்களை கற்றுக்கொள்வதற்காக எங்களை பாட்டி அழைத்துச் செல்வார். மாதந்தோறும் ஒரு நாள் வகுப்பு நடைபெறும். அப்படி பள்ளி பருவத்தில் கற்கத் தொடங்கிய தேவார பாடல்களை கல்லூரி பருவத்திலும் முனைவர் பாலச்சந்திரன் அவர்களிடம் தொடர்ந்து கற்றேன். வருடத்திற்கு குறையாமல் 100 கச்சேரிகள் பாடி வந்த நாங்கள் மீடியா வெளிச்சத்தில் வந்த பிறகும் 2000க்கும் மேல் பாடி வருகிறோம். அது மட்டுமல்ல, மும்பை, மத்திய பிரதேசம் போன்ற வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கும் சென்று கச்சேரியில் பாடி வருகிறோம். பள்ளியில் படித்தபோது இருவருக்கும் ஒருவருக்கொருவர் பாடம் படிப்பதில் உதவுவோம். ஒரு நாள் யாராவது ஒருவர் பள்ளிக்கு செல்ல முடியாவிட்டால் பள்ளிக்கு செல்லக்கூடியவர் அங்கு நடத்தப்படும் பாடங்களை வீட்டில் வந்து மற்றவருக்கு சொல்லிக் கொடுப்போம். இப்படித்தான் சேர்ந்து படித்தோம், சேர்ந்தே பாடல்களை பாடுகிறோம். எங்கள் குடும்பம் மிக சாதாரண நடுத்தர குடும்பம். தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அத்தை, மாமி, மாமா என்று நாங்கள் 11 பேர் கூட்டு குடும்பமாக வாழ்கிறோம். அப்பா அரசு போக்குவரத்து கழகத்தில் மெக்கானிக்காக வேலை பார்க்கிறார். அம்மா இல்லத்தரசி தான். எங்களுக்காக அப்பாவும் அம்மாவும் எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி இருக்கிறார்கள். குழந்தை பருவத்தில் நாங்கள் பாடி 5 ரூபாய் வாங்கினாலும் அதையும் அம்மாவிடம் கொண்டு வந்து கொடுப்போம். இன்று வரை அப்படித்தான் எங்கள் பயணம். எங்கள் குரலில் இவர் குரல் பிரமாதம், அவர் குரல் சரியில்லை என்று யாராவது குரலையும் பிரித்து பார்க்க முடியாத அளவில் தான் இருக்கும். ஆனால் சூப்பர் சிங்கரில் அருணா வெற்றி பெற்றதும் அகிலாவுக்கு சரியாக பாடத் தெரியாது என்று எல்லோரும் கிண்டல் அடித்ததால் மனதளவில் அகிலாவும் மிகவும் வருந்தினர். அப்போது உன்னால் முடியும் என்று அடுத்து வந்த பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு உற்சாகப்படுத்தினார் அருணா. அதன் விளைவாக அகிலாவும் சாதித்தார். இசை என்றால் என்ன என்பதை தெரியாத குடும்பத்தில் நாங்கள் இருவரும் இந்த உயரத்திற்கு வந்திருக்கிறோம். இதற்கு காரணம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் தட்டி கொடுத்தும் முயற்சித்து வருவது தான். எங்கள் ஆசை திருமணத்திற்கு பிறகு இருவரும் எப்படியோ இணைந்து இசை உலகில் வலம் வர வேண்டும் என்பது தான். அது மட்டுமல்ல, இன்னொரு மிகப்பெரிய ஆசையும் இருக்கிறது. எங்களுக்கென்று ஒரு இசைப்பள்ளி தொடங்கி அதில் சிலருக்காவது இசை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது தான். அதோடு சமூக சேவைகள் செய்யும் ஆசை. எங்கள் இருவருக்கும் கச்சேரிகளில் பாடுவதற்கு மட்டும் தான் தெரியும் என்பதுதான் பலரறிந்தது. ஆனால் நன்றாக கவிதை எழுதுவோம், பேசவும் செய்வோம். இப்போது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கமூட்டும் வகையில் பேச்சாளர்களாகவே பேசியும் வருகிறோம். உலகமெல்லாம் புகழ் பெற்றாலும் உள்ளூரில் ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற கவலை மாதிரி இருக்கத்தான் செய்கிறது. எங்கள் ஊரில் இருக்கும் ஞானசம்பந்தர் கோவில் விழாவுக்கு வெளியூர் பாடகர்களை அழைத்து வந்து கச்சேரி நடத்துகிறார்கள். ஆனால் எங்களுக்கு இதுவரை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக அங்குள்ள முக்கிய பிரமுகர்களிடம் எங்கள் ஆதங்கத்தை தெரிவித்துள்ளோம். அகிலாவின் ஆசை சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி அதிகாரமிக்க பதவிக்கு செல்ல வேண்டும் என்பதாகத்தான் இருந்தாலும், ஆனால் இடையில் இசை பயணம் குறுக்கிட்டதால் அந்த ஆசையை கைவிட்டிருக்கிறார். அதன் பிறகு TNPSC தேர்வு எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். அதுவும் தான் பொக்கிஷமாக மதிக்கும் இசைக்கு இடைஞ்சலாகி விடுமோ என்று பயத்தால் அதையும் ஒதுக்கி வைத்துள்ளார். ஒன்றாக பிறந்தோம், இசையால் இணைந்து பயணிக்கிறோம். இந்த பயணம் கடவுள் அருளால் வரும் காலங்களில் தொடர வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். இந்த சாதனையை சகோதரிகள் நீங்களும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தலாமே. ஃபோன் நம்பர் அப்படின்னு அவங்க ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அடியெடுத்து கொடுத்த தமிழ் கடவுள் அருணா அகிலா சகோதரிகள். தமிழ் இசையில் புகழ்பெற்ற தமிழ் கடவுள் முருகனே முதல் முதல் பாடலுக்கு அடியெடுத்து கொடுத்தாலோ என்று இணைக்கும் அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகி இருக்கிறது. அதாவது முதன் முதலில் இவர்கள் இருவரும் கச்சேரியில் பாடிய பாடல் முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் என்று சூலமங்கலம் சகோதரிகள் பாடிய முருகன் பாடல் தானாம். அந்த பாடலை கேட்டுத்தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இருவரும் உயர்ந்திருக்கிறார்கள். அருணா அகிலாவின் போட்டோ இதுதாங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது.